Yea, though I walk through the valley of the shadow of death, I fear no evil. When I used to read this psalm as a youngster, I used to frequently ask myself the question why should God lead me through the valley of the shadow of death? When there are so many better places. And for years and years I've been trying to know why did David write this, E hey, though I walked through the valley of the shadow of death. In what way can I relate to that verse? நான் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் என்று ஏன் எழுத வேண்டும் என் வாழ்க்கையின் பாதையை எது விதத்தில் இந்த ஒரு வசனத்தோடு ஒப்பிட முடியும் என்று பல ஆண்டுகள் நான் யோசித்ததுண்டு புஸ்தகத்தை படித்த பொழுது அந்த கேள்விக்கான பதில் எனக்கு கிடைத்து பெற்றேன் யூ கோ தட் த இஃப்லம் the land or the topography is very very rugged நீங்கள் இஸ்ரேல் தேசத்துக்கு போக நேர்ந்தால் அந்த தேசத்தின் பிரதேசம் சமவெளி மிகவும் கரடுமுரடானது என்பதை நேரில் பார்த்திருவீர்கள் there are hills and valleys all over the place தேசம் முழுவதும் உயர்ந்த மலைகளும்

and they look down, and that's where you see the valley of the shadow of death. And the shepherd is so careful when he takes his sheep through it.

மரண இருளின் பள்ளத்தாக்கை அந்த ஆடுகள் கடந்து செல்லாவிட்டால் போதுமான கிருமையின் நிறைவை அனுபவிக்கும் புல்வெளிகள் கிடைக்காமல் போய்விடும்

இப்பொழுது நீங்கள் ஒரு ஆடுதான் என்பது போல் உங்களை குறித்து கற்பனை செய்து கொள்ள வேண்டும் and as a sheep when you look at your good shepherd he has the staff on the right hand and the rod in his left hand ஒரு ஆடாக நீங்கள் உங்கள் மேய்ப்பரை நோக்கி பார்க்கும் பொழுது அவருடைய வலது கரத்திலே ஒரு கோலும் அவரது இடது கரத்திலே ஒரு தடியும் இருக்க காண்பீர்கள் the rod is a long stick embedded with nails in it அநேக ஆணிகளால் அரையப்பட்ட ஒரு நீண்ட குச்சிதான் தான் அந்த கோல் அண்ட்ஸ் கம்ஸ் லயன் இட் இஸ்மேக் ஈரை கவர காத்திருக்கும் சிங்கம் போன்ற ஓனாய் போன்ற பறவைகள் வரும் பொழுது அதன் தலையிலே கோளை வைத்து ஒரு போடு போடுவார் so the the when it it looks at the rod rod knows oh the rod is with my shepherd so I don't have to fear இந்த கோளை உடனே கத்தர் மெய்ப்பர் என்னோடு கூட இருக்கிறார் நான் பயப்பட வேண்டியதில்லை என்று ஆடு அறிந்து கொள்ளும் ஆடு தவறி பள்ளத்தாக்கில் விழுந்து விடாதபடிக்கு அதை பாதையில் நெறிப்படுத்துவதற்காக மெய்ப்பன் பயன்படுத்தும் ஒரு கோல் a small தான் அந்த கோல் uses இன் staff டிச் பிரிங் இட் அவுட் ஒருவேளை தவறி ஒரு சிறு பள்ளத்தில் குழியில் அந்த ஆடு விழ நேர்ந்தாலும் அந்த சிறு கோளை கொண்டு மேலே அந்த மெய்ப்பன் அந்த ஆடை இழுத்து கொண்டு வந்து சேர்த்து விடுவார் and that's why it says the rod and the staff they comfort me அதனால் தான் உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று பார்க்கிறோம் to transport this into the realm of the spirit the word is like the word of god which we need to use to overcome the enemy இதை நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஏற்ற ஒரு அர்த்தத்தோடு அறிந்து கொள்ள வேண்டுமானால் நமக்கு ரோதமாய் சத்துரு வைத்திருக்கிற எல்லா கன்னி பொறிகளுக்கும் தப்பிக்கொள்வதற்கு தேவனுடைய வார்த்தையை சிறந்த உபகரணமாய் பயன்படுத்தும் வழிவகையை பகுத்தறிவதே ஆகும் எவ்ரி டைம் பொல்லாத பகைவன் இயேசு கிறிஸ்துவை சோதிக்க ஒவ்வொரு முறை வந்த போதெல்லாம் தேவனுடைய வசனத்தை கொண்டுதான் அவரை பதம் பார்க்க நினைத்தான் ஸோ த ஸ்டாஃப் இஸ் த ஹோலி ஸ்பிரீட் தி பேரக்ளீட்டர்ஸ் த கம்ஃபர்ட சரியாய் சொல்ல வேண்டுமானால் இந்த கோள் நம்மை ஆற்றி தேற்றுகிற பரிசு தாவியானவரே ஆவார்